மூன்றாவதாக எங்களது முரண்பாடுகளில் மிக முக்கியமானது நல்லவர்கள் பற்றிய நம்பிக்கை. நல்லவர்கள் பற்றிய நம்பிக்கையில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அளவு கடந்து போனார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், நீங்கள் மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்தது போன்று என்னை புகழ வேண்டாம். நீங்கள் என்னை புகழுவதாக இருந்தால் அப்துல்லாஹி வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமை, அவனது தூதர் என்று சொல்லுங்கள், மற்றபடி என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் பயந்தார்கள். நபி அவர்கள் தண்ட விஷயத்தை, அவர் நல்லவர்களுக்கெல்லாம் அவர்தானே சையீதுல் அவுலியா, தலை நல்லவர்களுக்கெல்லாம் தலைவர். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அதாவது லா தத்தஹிது கப்ரி ஐதா, எனது கபரை கொண்டாடும் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அல்லாஹும்ம லா தஜ்அல் கப்ரி வதனை யுஅபத், எனது கபரை வணங்கப்படுகின்ற ஒரு சிலையாக மாற்றி விடாதே. அதே போன்று எனது லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாஇஹிம் மசாஜித். எப்படி யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் தஆலா சபிப்பானாக? ஏன் அவர்கள் வந்து என்னது தங்கள் நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலாயிக ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹ், யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ்விடத்திலேயே மிக மோசமான படைப்பு என்று சொன்னார்கள். மஜூசிகளை தானே சொல்லிக்கணும். மஜூசிகளுக்கு இவர்கள்ட்ட இருந்த நம்பிக்கையே இல்லை, நபிமார் நம்பிக்கையும் இல்லை, வேத நம்பிக்கையும் இல்லை, நெருப்பு வணங்கிகள். ஆனா ரசூலுல்லாஹ் இவர்களை சொல்றாங்க சிராருல் ஹல்கி இந்தல்லாஹ் என்று சொல்லி, யார? யூத கிறிஸ்தவர்களை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? உலாயிக இதா மாத ஃபீஹிமுர் ரஜுலு ஸாலிஹ் பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா வஸவ்வரு ஃபீஹா தில்க சுவர். அவர்கள்தான், அவர்களில் ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டால் கபரை கட்டி உருவத்தை வரைஞ்சு பலி எழுப்பிடுவாங்க. அதனால தான் அவர்கள் கெட்டவர்கள் நாங்க ரசூலுல்லாஹ். இப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன், நல்ல மனிதர்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் சம்பந்தமாக எங்கள்கிட்ட ஒரு கொள்கை இருக்குது. அது Quran sunnah அடிப்படையில் இருந்து எடுத்த கொள்கை. சும்மா கற்பனை கதைகளும் கராமத்துக்கள் என்ற பேர்ல கட்டவிழ்த்து விட்ட கதைகள் அல்ல. இதில் Quran sunnah பேசக்கூடிய மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவுலியாக்கள் இல்லை என்று சொல்லவில்லை, நல்ல மனிதர்கள் இல்லை என்று சொல்லவில்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம்? Ibnu ஜுரைஜ் நபியா? ஜுரைஜ் வந்து சாரி ஜுரைஜ் நபியா? நபி இல்ல, ஜுரைஜ் நபி இல்ல. ஆனா அவர் என்ன செஞ்சாரு? தன் தன் மீது குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த குழந்தை மேல தட்டினாரு, குழந்தை பேசிச்சுன்னு சொல்றோம். அப்படியா இல்லையா? இது கராமத், அல்லாஹ் அவருக்கு வழங்கிய சங்கை. கௌஃபாசியல் ஒதுங்கினாங்க குகைக்குள்ள, நேரடியாக அவர்களுக்கு அல்லாஹ் கற்களை அசைத்தான் எடுத்து பார்க்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவ யாரு? அவர் நபி அல்ல. அவருக்கு அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சா அனுப்பி மனித ரூபத்துல காட்டினா. அதே இப்படி நிறைய அற்புதங்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? நல்லவர்களுக்கு காண்பித்தான், செய்வித்தான். நல்லவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை.
ஆனா நல்லவர்கள் கராமத்தை தங்கட கையிலே வச்சுட்டே திரியிற மாதிரி சொல்றீங்களே, நினைச்சு அவரோடு மோதிராத, உன்னை நெருப்பாக்கிடுவாரு, உன்னை என்ன செஞ்சிருவாரு, சின்னதாக்கிடுவாரு, பெருசாக்கிடுவாரு, புதைச்சிருவாரு. அவர் பெரிய அந்த இதைத்தான் நாங்க எடுக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கம்பு அல்லாஹ் கொடுத்தான், போட்ட உடனே பாம்பாயிடுச்சு. அதே கம்பு தான் கடலுக்கு முன்காலே கையில இருந்துச்சு, போடல அவரு. அவர் என்னது போடலையே, கம்புக்கு சக்தி இல்லைன்னு அவருக்கு தெரியும். அல்லாஹ் போடனா போட்டா மறுபடி கம்பு மெஜிக் கம்பல்லது. இந்த நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம். நல்லவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதங்களை நிகழ்த்தி என்ன செய்வான், அவர்களை காப்பாத்திடுவான், உதவி செய்வான். ஆனால் எல்லா நேரமும் அது நடக்கும் என்றல்ல. நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த தெளிவு அவர்களிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இல்லை என்பதனால் தான் தஅலீம் நூல் இருக்கிறது. அதை ஒரு ஹதீஸ் கலை அறிஞர் தான் எழுதினார், அதை நாம் சந்தேகப்படவில்லை. ஆனால் அவர் ஹதீஸ் கலை அறிஞர் என்ற தகுதியை, அந்த தகுதியை இழந்து அதை எழுதினார். மிகப்பெரிய அறிஞர் அவர் வந்திருக்கிறார் தானே, பதலுல் மஜ்ஹூத், ஷரஃப் சுனன் அபி தாவூத் என்று நிறைய நூல்களை எல்லாம் எழுதிய ஒரு அறிஞர் தான். அதெல்லாம் மறுக்கவில்லை சக்கரியா காந்தகலவியை. ஆனா சிக்கலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இருக்கிறாரே, அவர் ஹதீஸ் கலை அறிஞராக இருந்தும் கூட தனது நூல்ல என்ன செஞ்சாரு, இட்டு கட்டப்பட்ட கட்டுக்கதைகளை, நல்லவர்கள் பெயரால் புனையப்பட்ட நிறைய செய்திகளை அவர் கொண்டு வந்தார். ஆனால் அவரே அதை இட்டு கட்டப்பட்ட செய்தி என்று சொல்லக்கூடியவர். அப்ப ஏன் கொண்டு வந்தாரு? நல்லவர்களுக்கு எதுவும் என்ன செய்யலாம், நடத்தலாம் என்கின்றதுனால தான் நடந்தது. இந்த நம்பிக்கை எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் இல்லை. இப்ப முரண்பாடு எங்க இருக்குது சொல்லுங்க பாப்போம். நாங்க எங்க குஃபுருக்கும் ஷிர்க்குக்கும் போய்விடக் கூடுமோ அந்த இடத்துல எல்லாம் எங்களுக்கு முரண்பாடு இருப்பதை பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டு போவேன். முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், அந்த சகோதரர்களுக்கான ஒரு அன்பான அழைப்பு, அல்லாஹ்வை பற்றி நாங்கள் முழுமையாக படித்திருக்கிறோமா? அல்லாஹ்வை வணங்க வேண்டும் இடத்துல உறுதியாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா எனது ஒருவன் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அவனுக்கு இணை வைக்க கூடாது என்பதை நீங்கள் எல்லாம் உறுதியா இருக்கிறீங்க, எல்லா சகோதரர்களும் முஸ்லிம்கள் எல்லோரும். ஆனால் அல்லாஹ் என்றால் யார் என்று அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்பி இருக்கிறோமா? அல்லாஹ் என்றால் யார் என்பதை அல்லாஹ் சொன்னது போன்று நம்பி இருக்கிறோமா? முதல் முக்கியமான அம்சம். படியுங்கள், தேடுங்கள், கேளுங்கள், அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி அல்லாஹ்வை சொல்லி தந்திருக்கிறார்கள். இரண்டாவது, நபிமார்களை நபிமார்கள் சொன்னது போன்று நம்பி இருக்கிறோமா? நபிமார்களை Quran உம் sunnah வும் சொல்லி தந்தது போன்று நம்பி இருக்கிறோமா? எமது கற்பனை கேட்பது போன்று நம்பி இருக்கிறோமா? படிக்க வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, நல்ல மனிதர்களை, அவுலியாக்களை, இறைநேசர்களை அவர்களுடைய அளவுக்கு மேல் புகழ்கிறோமா? இது என்ன அவருடைய தகுதிக்கு மேல் புகழ்கிறோமா? Quran sunnah வும் சொன்ன அடிப்படை நின்று கொண்டோமா? இந்த இடங்களை பாருங்கள். நாலாவது மிக முக்கியமானது, நான் அதனை முதலாவதாக சொல்லி இருக்க வேண்டும் என்றும் நினைத்தேன். ஆனாலும் அல்லாஹ்வுடைய விஷயம் தான் எதற்கும் ஃபர்ஸ்ட். அன்புள்ள சகோதரர்களே, நான்காவது மிகப்பெரிய முரண்பாடு என்ன தெரியுமா? மார்க்கத்தை தீர்மானிப்பதில், இதுதான் மார்க்கம் என்று தீர்மானிப்பதில் எங்களுக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது.
அதுதான் நபித்தோழர்களுடைய அளவுகோல், அதுதான் சிறந்த தாபீன்களுடைய அளவுகோல், அதுதான் அவர்களை தொடர்ந்து வந்த தபு தாபீன்களுடைய அளவுகோல், அதுதான் மதுஹபுடைய அறிஞர்களான இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக் Ibnu அனஸ், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது Ibnu ஹம்பல், அதே போன்று ஆறு கிரந்தங்களையும் எழுதி இமாம் Bukhari, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, Ibnu மாஜா, அபூ தாவூத். அது மாத்திரமல்ல, மார்க்க அறிஞர்களுடைய, அதாவது ஷாஃபி மதுஹபிலே மிக முக்கியமான அறிஞர்களாக கருதப்படக்கூடிய பைஹக்கி இமாம், பின்னால் வந்த நவவி இமாம், ராஃபிஐ, இப்னு ஹஜர் அஸ்கலானி என்று எத்தனையோ அறிஞர்களுடைய அளவுகோல் எல்லாம் எது சொல்லுங்க பாப்போம். இஸ்லாமிய சமுதாயத்தில் அந்த அளவுகோல் தான் நாங்க இப்ப சொல்லக்கூடிய அளவுகோல். மார்க்கம் என்றால் இதுதான் என்பதை அளப்பதில், ஏன்னா மார்க்கம் என்றதுக்கு ஒரு எல்லை இருக்கணுமே. நீனும் சொல்லலாம், நானும் சொல்லலாம், அவரும் சொல்லலாம், பெரியாரும் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம் மார்க்கமாகாது. எது மார்க்கம், எது தீன் என்பதை அளக்கின்ற அளவுகோல் இருக்கிறது. அதில் நாம் எம் சமுதாயத்தோடு முரண்படுகிறோம். அது என்ன அளவுகோல்? நான் இந்த ஊர்ல உள்ள முரண்பாடை பேசுகிறேன். சமுதாயம் சமுதாயம் என்று சொல்றது அதைத்தான் முரண்படுகிறோம். எதுல முரண்பாடு? நாங்க என்ன சொல்றோம் என்றால், தீன் என்பது அல்லாஹ்வுக்குரியது, தீன் என்பது அல்லாஹ்வுக்குரியது, மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் ஒருவனால் மாத்திரம்தான் சட்டம் இயற்ற முடியும். இன்னொருவருக்கு சட்டம் இயற்ற முடியும் அல்லது அவர் வழிகாட்ட முடியும் என்று சொன்னால் அல்லாஹ் அதிகாரம் வழங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகாரம் வழங்கி இருக்க வேண்டும். எங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரே மனிதர் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை பார்த்து நீங்க செய்யுங்க, அவரை தொழுகிற மாதிரி தொழுங்க, அவர் நோம்பு பிடிக்கிற மாதிரி பிடிங்க, அவர் உங்களுக்கு அல்லாட்டிருந்து வந்தேன்னு அதை சொல்லுவாரு, நீங்க நம்புங்க. இன்னொரு ஆள் வந்து நம்மகிட்ட அல்லாட்டிருந்து வந்தேன்னு சொன்னா அவர் என்ன சொல்றோம்? காதியானி காவிர்ன்றோம். சொல்றோமா இல்ல? ஏன்? அவர் இன்னொரு நபியை உருவாக்கிட்டார், எங்களுக்கு வகிவாருன்னு சொல்றாருன்னு அர்த்தம். புதிய மார்க்கத்தை கொண்டு வாரான்னு அர்த்தம். அதுதானே, வேற எதுவும் இல்லையே. காதியானி என்ன மூன்று நேரமா தொழுகிறாங்க? அஞ்சு நேரம் தான் தொழுகிறாங்க. காதியானிகள் அஞ்சு நேரம் தான் தொழுகிறாங்க. ஆனால் என்ன பிழை விட்டு நாங்க எந்த இடத்துல நாங்க அவர்களோட முரண்பட்டோம்? வகி வகி வருது என்று ஒரு அகமது அல் காதியானி, மிர்சா குலாம் அகமது அல் காதியானி கொண்டு வந்து முன்னுக்கு வச்சாங்க, முரண்பட்டோம். அவரோட தான் என்ன செய்தோம் நாங்கள்? முரண்பட்ட மொழி இங்க முரம் முரண்பட்ட இடம் அது. இப்ப நாங்கள் ஒரு விஷயத்தில் உடன் ஒரு முடிவோடு இருக்கிறோம். மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் யாருக்கு அதிகாரம் வழங்கினானோ அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த நபியை அனுப்பி ஃபாலோ பண்ண சொன்னான். அந்தந்த நபியை அனுப்பி ஃபாலோ பண்ண சொன்னான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சமுதாயம் சொல்லிக்குமா? சொல்லிக்காது. லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹுன் ரசூலுல்லாஹ் தான் செஞ்சிக்கும், சொல்லி இருக்கும். நாங்க என்ன சொல்றோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்றோம். அப்ப முஹம்மதை நாங்க பின்பற்றணும். அல்லாஹ்விடத்திலிருந்து அவர் வஹி இறக்குது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. சூரா நஜ்முல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை, வஹியை தான் பேசுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் எங்கட அடிப்படை. நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொல்லி இருந்தால், வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம். இப்பொழுது மற்ற சகோதரர்கள் யோசிக்கலாம், அப்ப நாங்க என்ன வேற ஆக்களா சொல்லி கண்டிக்கிறோம், நாங்களும் அல்லாஹ் ரசூல் சொன்னா தானே மார்க்கம் என்று சொல்றோம். கொஞ்சம் அமைதியாக கேட்க வேண்டும். நாங்கள் சொல்வதற்கும் நீங்கள் சொல்வதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம். நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம் என்று மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூல் சொன்னா மட்டும்தான் மார்க்கம் என்றோம். விளங்கிட்டா? நீங்கள் எப்படி சொல்றீங்க தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் மார்க்கம், இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறோம். விளங்கிட்டா? இதான் சிக்கலுக்குரிய இடம். நாங்க என்ன சொல்றோம்டா, அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம், நீங்களும் அதை சொல்லுகிறீர்கள். ஆனா நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் சொன்னாண்டா Quran ல இருக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கடா ஹதீஸ்ல இருக்கும். ஒருவர் என்ன செய்ய முடியாது, இது அல்லாஹ் ரசூல் சொன்னதான்னு தன்னிஷ்டப்படிக்கு நம்பர் இல்லாம பக்கம் இல்லாம இடம் இல்லாம சும்மா சொல்லிட்டு போறாரு. அவர் வந்து அவர் சொன்னாலும் சரியா இருக்கும் என்று நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அவர் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், அவர் Ibnu தைமியாவாக இருந்தாலும், அவர் இப்னுல் கையம் ஜௌசியாக இருந்தாலும், அவர் அல்பானியாக இருந்தாலும், பின்பாஸாக இருந்தாலும், சவுதி ஜம்மியத்துல் உலமாவாக இருந்தாலும், பிஜேயாக இருந்தாலும், இப்படி சொல்ல அவர்களுக்கு மனசு வராது. அந்த சகோதரர்களுக்கு அப்படி மனசு வராது. எங்களுக்கு வரும். ஏன் எங்களுக்கு அப்படி மனசு வரும் சொல்லுங்களேன்? நாங்கள் எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. நாங்கள் எதுல நிக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மார்க்கம் என்று மட்டும்தான் நிக்கிறோம். அறிஞர்களுக்கு மதிப்புண்டு, அவர்களுக்கு கௌரவம் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட ஆற்றல் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட அறிவு உண்டு. ஆனால் மார்க்கத்தை ஏற்றுவதற்கோ சொல்லுவதற்கோ திணிப்பதற்கோ கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ அதிகாரம் இல்லை. இதுல நாங்க சரியாக இருக்கிறோம். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மட்டும்தான் மார்க்கம், வேறு யாரும் சொன்னா மார்க்கம்.